இந்த பதிவில் பூண்டை வந்து நான் சாப்பிட்டதுனால எனக்கு ஏற்பட்ட விளைவுகளை நான் சொல்கிறேன். இந்த பூண்டை வந்து எப்படி சாப்பிட்டா நம்மளுக்கு நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்கும், நான் சாப்பிட்டதுனால எனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, என்ன நன்மை வந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. பூண்டை வந்து நம்ம கரெக்டான விதத்தில் சாப்பிடணுங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நன்மை தரக்கூடிய ஒரு பொருள். அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். பூண்டை வந்து பச்சையாக சாப்பிட்றதுனால சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு வந்து ஒத்துக்காதுங்க. எனக்கு வந்து பூண்டு வந்து பச்சையாக சாப்பிட்டதுனால ஒத்துக்கலைங்க. தொண்டை எல்லாமே எனக்கு அப்படியே புண்ணாயிடுச்சு. ஒரு 10 நாள் 15 நாள் என்னால் எதுவுமே காரமாக சாப்பிட முடியாத அளவுக்கு தொண்டையில் வந்து புண்ணாயிடுச்சு. பட் நான் இன்னொரு பதிவில் வந்து ஒரு ஆயுர்வேத டாக்டர் வந்து பேசியதை கேட்டு மறுபடியும் அந்த பூண்டை வந்து அவங்க சொன்ன மெத்தடில் நான் செய்து சாப்பிட்டேன். எனக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சுங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ பூண்டை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு எனக்கு வந்து இந்த பூண்டு வந்து யூஸ் ஆகும். நம்ம ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடும்போது சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். டெய்லியுமே செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால இதை நான் வந்து கொஞ்சமாக நிறைய செய்து வச்சுக்குவேன். செய்து வச்சுட்டு டெய்லியுமே நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த பூண்டை வந்து இந்த முறையில் நான் சாப்பிட்டதுனால என்னுடைய எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் 2லேருந்து 2.5 கிலோ குறைஞ்சிச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பூண்டோட ஒரு எஃபெக்டிவான ஒரு ரெமெடி தான் இன்னைக்கு பார்க்குறோம். இந்த பூண்டை வச்சு நம்ம எப்படி சாப்பிடலாம். நான் வேற ஒரு வீடியோவை பார்த்துட்டு பச்சையாக சாப்பிட்டேன். தினமுமே நைட்டில் ஒரு பூண்டை எடுத்து மென்று பச்சையாக சாப்பிட்டேங்க. பாலும் குடித்தேன். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டை எல்லாமே அப்படியே புண்ணாயிடுச்சுங்க. வாய் எல்லாமே புண்ணாயிட்டு என்னால் எதுவுமே சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு 15 நாள் கஷ்டப்பட்டேங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மெத்தடை ப்ரிப்பேர் பண்ணி நான் சாப்பிட ஆரம்பித்தேன். எனக்கு சூப்பராக வெயிட் லாஸ் ஆச்சு. வாங்க அந்த மெத்தட் எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடாய் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது தோசைக்கல் எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பூண்டை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெய் ஊற்றி ஃப்ரை பண்ண, உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா இதில் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கருகிடக்கூடாது. கருகாத அளவுக்கு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த பூண்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம ஒரு பொருளுடன் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வெயிட் லாஸ் வந்து ஈஸியாக ஆகிடுங்க. நம்ம டெய்லியுமே சாப்பிடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் சாப்பிடாம விடக்கூடாதுங்க. நீங்கள் டெய்லி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு உடனே ஒரு வாரத்தில் ரிசல்ட் தெரியுங்க. எனக்கு வந்து 2.5 கிலோ குறைஞ்சிச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி தான் இந்த பூண்டு. இந்த பூண்டு வந்து இந்த பூண்டில் வந்து அல்லிசின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கிறதுனால, கலவை இருக்கிறதுனால இது நம்மளுடைய வெயிட் லாஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய கல்லீர பிரச்சனைகள்லாம் வந்து இருந்துச்சுன்னா இந்த பூண்டு வந்து அதை ரொம்பவே நீக்கிடுங்க. ஆனால் வந்து பச்சையாக சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கல்லீரல் பிரச்சனை ரொம்பவே ஜாஸ்தி ஆகும் நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா. அதனால் கரெக்டான அளவில் நீங்கள் வந்து பூண்டை வந்து எடுத்துக்கோணுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 4 நாளைக்கு உண்டான அளவு நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை 4 நாளாக பிரிச்சுக்குவேன். இப்படி இந்த மாதிரி 4 நாளாக பிரிச்சுக்கிட்டு நான் இதை வந்து சாப்பிடுவேன். டெய்லியுமே வந்து ஒரு 4 சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி 4 பல்லு பூண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்களோட வெயிட் லாஸ்க்கு வந்து நான் கேரண்டிங்க. நீங்கள் ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்பவும் கருகிடக்கூடாது, அதனால் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், அவ்வளோதான். சூட்லேயே இந்த வேகாத சைடெலாம் கொஞ்சம் வெந்துக்கட்டும். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிடணுங்க. இதை நல்லா பூண்டை உரிச்சிட்டு சாப்பிட்டுட்டு பாலை குடிச்சிடணும். ஒரு வாரம் இந்த மாதிரி செய்யணும். எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல செய்யணுங்க. காலையில் வெறும் வயிற்றுல இந்த ரெமடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவையில்லாத கொழுப்புக்கள் எல்லாமே சுத்தமாக கரைஞ்சிருங்க. இது வந்து நான் அனுபவித்த ஒரு விஷயங்க. இதனால எனக்கு வந்து ஏற்பட்ட ஒரு விளைவு பார்த்தீங்க அப்படின்னா 76 கிலோ இருந்தேங்க. 76 கிலோ கிட்டக்க வந்துருச்சு எனக்கு. இந்த பூண்டை செய்து சாப்பிட்டு ஒரு வாரம் கழிச்சு எடுத்த எடை 23 புள்ளி சம்திங் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ரெமடி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குங்க. ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாங்க. நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், உங்களுக்கு டைம் இருந்தால் பண்ணலாம். நம்ம வந்து டைட் ஷெடியூலில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ண மாட்டோம், டயட் ஃபாலோ பண்ண மாட்டோம். ஒரு நாள் சாப்பிடுவோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கே வெளில போனோம்னா நிறையா சாப்பிட்ருவோம். ஸோ அதனால நம்ம வாயை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் இதை காலையில் எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்துச்சு டக்குன்னு உரிச்சு நீங்கள் வந்து சாப்பிட்றலாம். ஈஸியாக முடிஞ்சு ஒரு டம்ளர் பாலை வந்து வெது வெதுன்னு குடிச்சிக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுங்க. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி உங்களுடைய ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்றத வீடியோவில் சொல்லுங்கள். வீடியோக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், பூண்டை வந்து உரிச்சாச்சு. தயவு செய்து பச்சையாக சாப்பிட்டு என்ன மாதிரி வந்து கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா பூண்டுனால நம்மளுக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம உடம்புல நீங்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா உரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி 4 பல்லு இருந்தால் போதும். ஒரு நாளைக்கு வந்து 4 பல்லு இருந்தால் போதும். இதே வந்து பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா 2 பல்லு போதும். இதை வந்து நல்லா உரிச்சிட்டு இதை அப்படியே வாயில் போட்டுறணும். வாயில் போட்டுட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு பாலை குடிச்சிடணும். உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.